இந்த குடியரசு தின விழாவில் பேசிய அவர் இந்தியாவில் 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 குடியரசு தின விழாவில் பேசியதாகும் என்று கூறினார் ஆஹ் அரிய அந்த ஜவாலிதான் அதுக்கு நீங்க செப்பல்

அம்மா நீ

இந்தயாத்ர दिवस ஒரு பக்தி நிறைந்ததடி பக்திதே ஆ அத்தை அதக்கு நம்ம பஸ்காஸ்ல வந்துருக்கு நீ ஏ அத்தி வந்து பக்திதே நடுரா கண்ணு பாக்கட்டி யா கம்பரு கண்ணு பாகு வேட பண்ணுற டான்ஸ் உடைய அட்டை சாக்கு நம்ம அத செலி அதுல சன்னம நம்ம பக்தி பத்திரு பத்திரு ஆ உடம்மா இ பாடம் ஆஹா உயிரபடம் இது வந்து

உம்ல என்ன? நான் நினைத்தவன கூட பஹீர ரெஜித்து கிர்கிரி. ஹ்ம். ஆ. பத்தி பாடி. ஹ்ம். நான் சொல்லல. சரி. ஹலோ ஒரு ரொமான்டிக் டான்ஸ் ஆடு சோடா. ரொமான்டிக் ஆ. ரொமான்டிக் ஆ. ஆ. எனக்கு ஞாபகம். ஆச்ச. ஞாபகம் வருது. மூகா. மூகா. யாரோ? செந்திரா. பவித்ரா. ஆ. மேக்கப் மேக்கப் போட்டுக்கி மேக்கப் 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 நீ அஞ்ச அஞ்ச வந்து ரெண்டா வா அட ஹாய் நீ ஏனோ ஒன்னு சொல்லக்க வேண்டியே சொல்லு சொல்லு எத்த மாத்த எத்த மாத்த நீ என்ன போலீஸ் புட்டல ஏய் புட்டல ஏதோ தவு அப்பு புது நிலல நீ புது நில அது ட்ரெண்டிங் ஃபுல் ட்ரெண்டிங் தான் ஹாய் யாரும் வரானே நீங்க ட்ரெண்டிங்

அதுக்குள்ள வந்துருதே ஆசீதக்க ஹ சால் சைடி ஏன் கேட்டி ரெலே ஏய் சால் சைடி ஹ ஏன் ரெலே நல்லா எல்லாரும் சேமா நீயே நல்லல நான் ஏன் முட்டான் गेली ஹ அந்த மம்மா தப்பா தான் தப்புக்குது தப்புக்குது கத்தி கத்தி ஹாய் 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 தப்புக்கு நீ என்ன ஓடுறது ரெலே ஏரியே என்னவரா நீ பேங்கினது நாடகம் இது லே ஓ நாடகம் ஆயிடுது அது மட்டும் நான் நாடகம் ஏன்னா ஒரே ஒருத்தன் ரீவ்சே கிளாஸ் கிளாஸ் சரி சரி சப்பளே ஓடறேன் இல்லை நான் சப்பளே சப்பாயே ஓடற பாங்க இன்னொன்றானே ஆ நம்மவ கிழி தூக்கிடாயப்பா இனே இனே தூந்து ஹேய் அதோ இந்த தூந்து હા યેનેનંતક હા યેનેનંતક હા સંસેદની યે સૈદની ઓલે હા એથો યેનેનંતક ઓલે ઈ છલે ઓ પોળી પૂરી તિડા ગઈ કે તિડા અંડી આમાં કેને મધ્યના ગઈ કે આવલી કેતો મિત્ર ના ગરાઓ કેલી કેનતો બોલને એ સદન બોલ દીજે ઓ કળ அப்ப மத்தவ எடுத்து அப்படிங்க நீடேஸ்த்து பிரபோஸ் மக்களே பிரோஸ் நீ மத்தி லட்சி நீங்க

ஒரு சீ